நண்பர்களே வணக்கம். நீங்க எல்லாரும் நியூஸ் பார்த்திருப்பீங்க. அதானி தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார். அவர் நேரடியாக சித்தரஞ்சன் சாலை போனாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல வந்திருக்கு. முதல்வரை சந்தித்தார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. மிக முக்கியமான கேள்விகள் சிலதை கேட்க வேண்டியிருக்கிறது இந்த வீடியோல. உங்க எல்லாருக்கும் தெரியும், அதானி எப்படி நிலக்கரி இறக்குமதியில் ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்தார் கடந்த அதிமுக ஆட்சியில 2012 முதல் 2016 வரை. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஊழலை அரங்கேற்றியவர் மீது இத்தனை நேரத்துக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்து அந்த 3000 கோடி ரூபாய் பணத்தை மீட்டெடுத்து இதெல்லாம் செஞ்சிருக்கணும். ஆனால் இதெதுவும் செய்யப்படவில்லை. பல அழுத்தங்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நம்மளுடைய அறப்போர் புகார்ல பர்மிஷன், என்கொயரி ஸ்டார்ட் பண்றதுக்கே பர்மிஷன் இப்பதான் வந்திருக்கு. என்கொயரி ஸ்டார்ட் பண்ண பர்மிஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நமக்கு செய்திகள் வெளிவரக்கூடிய இந்த நேரத்துல அதானி அவர்கள் நேரடியாக தமிழ்நாட்டிற்கு வந்து இப்படி சந்தித்திருக்கிறார், முதலீடுகள் பற்றி பார்க்க இருக்கிறார் அப்படின்னா நியூஸ் வருது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் யாருக்கு எந்த அளவிற்கான ஒரு நெகோசியேட்டிங் பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லுவோம் மக்கள் கிட்ட, என்ன சொல்லுவோம், ஏன் நாம எல்லாரும் ஒன்னாக சேர்ந்து நம்மளுடைய குரல்களை எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதானி அம்பானியாக இருந்தா ஒரு பிரைம் மினிஸ்டருக்கோ சீஃப் மினிஸ்டருக்கோ போன் போட்டு பேச முடியும். அவங்களால நேர்ல போய் அவர்களுடைய விஷயங்களை சொல்ல முடியும், அவங்களால நெகோசியேட் பண்ண முடியும். மக்களாகிய நமக்கு இப்படி கிடையாது. இது போன்ற மிகப்பெரிய ஊழல்கள், 3000 கோடி ரூபாய் நிலக்கரி இறக்குமதி ஊழல்கள் போன்ற ஊழல்கள் நடப்பதால் யாருக்கு இழப்பு? நம்மளுடைய மின்சார வாரியத்திற்கு மட்டும்தான் இழப்பா? அந்த இழப்பு யார் தலையில வந்து முடியுது? மக்களாகிய நம்ம தலையில. இன்னைக்கு நம்ம கரண்ட் பில் அதிகமா கட்டுறோம். நம்மளுடைய நெகோசியேட்டிங் பவர் என்ன? நம்மளோட சீஃப் மினிஸ்டர். நம்ம எல்லாம் சேர்ந்து கேட்கக்கூடிய அந்த கேள்விதான். நாம அதானி அம்பானி மாதிரி நேரடியா போய் முதலமைச்சரை பார்க்க முடியாது இல்லையா? நாம மக்களாக சேர்ந்து எங்களுடைய கரண்ட் பில்லை ஏன் ஏத்தினீங்க? அதானி போன்ற ஊழல்கள் நடந்ததுன்னா அதானி போன்ற ஊழல்வாதிகளிடமிருந்து தானே நீங்க மீட்டெடுக்கணும். அப்ப அவர்களிடமிருந்து மீட்டெடுக்காமல் ஏன் எங்களுடைய கரண்ட் பில்லை ஏத்துறீங்க அப்படிங்கிறது நம்முடைய கேள்வியை வலுவாக கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஏனென்றால் இது போன்ற ஒரு சந்திப்பு மிகப்பெரிய கேள்வியை உருவாக்குது. இந்த என்கொயரி அடுத்த ஸ்டேஜ் எஃப்ஐஆர் ஆக மாற வேண்டும், இன்வெஸ்டிகேஷன் நடக்கணும், இந்த 3000 கோடி ரூபாய் திரும்ப பெறப்பட வேண்டும், இந்த ஊழல்களில் ஈடுபட்டவர்கள் தண்டனைக்குள்ளாக வேண்டும். அப்படி இல்லாம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பேர்ல ஏதாவது ஒரு குவிட் ப்ரோ கோ நடந்தது என்றால் அதை பார்த்து கொண்டு மக்களாகிய நாம் சும்மா இருக்கக்கூடாது. அதனால் இன்று முதல்வரை பார்த்து கேட்கிறோம், நம்மளுடைய இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா இருக்கட்டும், எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டரா இருக்கட்டும், இது போன்ற யாரெல்லாம் இந்த மாநிலத்தில் அதானியுடன் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமாக நீங்க பேசுறீங்களோ இல்ல டீல் போடுறீங்களோ, உங்கள் அனைவருக்கும் சொல்லக்கூடியது என்னன்னா, எந்த விதமான குவிட் ப்ரோக்வோவும் இந்த ஊழல் விசாரணை மீது இருக்கக்கூடாது. இந்த ஊழல் விசாரணை தன்னிச்சையாக நடைபெற வேண்டும். அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும். அவரிடமிருந்து 3000 கோடி ரூபாய் மீட்டெடுக்கப்பட வேண்டும். இன்ஃபேக்ட் நீங்க அதானிய மின்சார வாரியத்துல பிளாக் லிஸ்டே பண்ணியிருக்கணும். அதானி குளோபல் பிடி லிமிடெட் நீங்க மின்சார வாரியத்துல பிளாக் லிஸ்ட் பண்ணணும் இத்தனை நேரத்துக்கு, இவ்வளவு பெரிய ஊழலை அரங்கேற்றியதற்காக. ஆனால் இது போன்ற சந்திப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அச்சத்தை, கேள்வியை உண்டாக்குகிறது. அரசாங்கம், முதல்வர், அதுவும் இது மூடி ஒரு மாதிரி எந்த விதமான வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல், இன்னைக்கு டிஐபிஆர் அதை பற்றி போடவில்லை, எதற்காக சந்திப்பு நடந்தது, என்ன பேசப்பட்டது, இதெல்லாம் வெளிப்படையா சொல்லுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் அதிகம். ரொம்ப முக்கியமா அது எங்க தலை மேலதான் கரண்ட் பில் அதிகம் என்ற பெயர்ல விழுந்திருக்கு. இந்த கரண்ட் பில் அதிகப்படுத்தினதை நீங்க திரும்ப பெறுங்க, அதானிக்கிட்டே இருந்து அதை மீட்டெடுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்த அந்த ஊழல் மீது நடவடிக்கை எடுங்க. அந்த நேரத்தில் nathamviswanathan அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் Gnanadesikan IAS chairman and managing டைரக்டராக இருந்தார். அவங்க துறையில நடந்த அந்த ஊழல் மீது யாரெல்லாம் இந்த ஊழல் செய்தார்களோ அந்த துறைகள்ல அனைவரின் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்து அதானி இன்னும் 2-3 நிறுவனங்கள் சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. சந்தை மதிப்பை விட மிக அதிகமாக தரக்குறைவான நிலக்கரியை, வெறும் 3800 கிலோ கலரி உள்ள நிலக்கரியை 6000 கிலோ கலரின்னு சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு ஃப்ராட், இது பேசிக்கலி ஒரு ஃப்ராட். இதன் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை, லஞ்ச ஒழிப்பு துறையை மீண்டும் ஒரு முறை அறப்போர் இயக்கம் கேட்டுக்கொள்கிறது. நடவடிக்கை எடுக்கப்படும் வரை அறப்போர் தொடரும்.